இது நம்ம கடையில் கொடுவா பீஸ் போடும் போது எடுத்த வீடியோங்க. இந்த டயத்தில் ஒரு கமெண்ட்டை பற்றி ஷேர் பண்ணலாம் உங்களோட அப்படின்னு. சில கமெண்ட் வந்து நம்மளை உற்சாகப்படுத்தும், ரொம்ப சந்தோஷப்படுத்தும். சில கமெண்ட் வந்து அவங்க முகம்தான் தெரியலேங்கிறதுக்காக ரொம்ப முகம் சொலிக்கிற வைக்கிற அளவுக்கெல்லாம் இருக்குங்க. ஆனால் அவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு கமெண்ட் போடுறவங்க நம்மளையும் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களோட ஒரு நம்ம மனசையும் அவங்க மனசையும் இணைச்ச மாதிரி ஒரு கமெண்ட் இருக்குமாங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு கமெண்ட்டை படிக்கும் போது எனக்கு கண்ணுலேயே தண்ணி வந்துட்டுங்க. அவங்க ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் போட்டிருக்காங்க எனக்கு. சுதும்பு மீனை பற்றி போடும்போது சுதும்பு மீனை வந்து எப்படி அவங்க அம்மா அவங்களுக்கு சமைச்சு கொடுத்தாங்கங்கிறது அந்த சமையலை டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அதை படிக்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ டெம்ட் ஆகும். அதுக்கப்புறம் காளாவை பற்றி அவங்க ஒரு கமெண்ட் போடுறாங்க. அந்த க கமெண்ட்டை படிக்கும் போது தான் என் கண்ணுலேருந்து கரக்கரன்னு தண்ணி வந்துச்சு. அது ஏன் என்னன்னா தெரியாது. பெண் பிள்ளைகள் மட்டும்தான் அப்பாவோட பாசத்தை ரொம்ப விவரித்து சொல்லுவாங்கங்க. ஆம் ஆம்பளை பிள்ளைங்க என் கடையில் பொதுவாக பாருங்கள், எவ்வளோ வயசானாலும், எழுபது வயசானாலும் சரி, முப்பது வயசாக இருந்தாலும் சரிங்க, கல்யாணம் ஆகி எவ்வளோ காலமானாலும் சரி, அவங்க விவரிக்கும் போது எங்கள் அம்மாவோட சமையல் எப்படி தெரியுமா இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. அம்மாவை மட்டும்தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் பெண் பிள்ளைகள் மட்டும்தான் எங்கள் அப்பா எப்படி தெரியுமா அம்மா சமைப்பாங்க, எங்கள் அம்மா சமையல் நல்லா இருக்கும்பாங்க. ஆனால் கூடவே எங்கள் அப்பா எப்படி தெரியுமா வாங்கி போடுவாங்க, எப்படி தெரியுமா எங்கள் அப்பா என்னை வச்சுருப்பாங்க அப்படிம்பாங்கங்க. அது என்னையும் சேர்த்து தான், என் பொண்ணையும் சேர்த்து தாங்க. அதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணி போகிற இடத்துல கஷ்டப்படுறோங்கிறது கிடையாது. அந்த வாழ்வியல் முறையை அது என்னன்னு தெரியாது. பெண் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே அப்பாங்கிறது ஒரு தனி தாங்க. அதுக்காக அவங்க அம்மா வெறுக்கிறாங்கன்னு கிடையாது. அப்பாங்கிறது ஒரு தனி இடத்துல தான் இருப்பாங்க. அவங்க அந்த காளாவை பற்றி சொல்லும் போது எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி காளா ரொம்ப விலை அதிகம் அப்படின்னாங்க. அப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த காளா வந்து விலை அதிகமாக தான் இருந்ததுன்னு தெரிஞ்சுதுங்க. எங்கள் அப்பா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நல்லா வாங்கி போடுவாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க எத் நிச்சயம் ஏஜ் ஆகிருக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. இன்னமும் அவங்களுக்கு அவங்க மனசில் எவ்வளோ பதிஞ்சிருக்கு அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. என் கடையில் நான் எல்லாரோடையும் ஷேர் பண்ணும் போது பார்ப்பேன், என்ன ஏஜ் ஆனாலும். இன்றைக்கி கூட கடையில் ஒருத்தவங்களோட பேசிக்கிட்டு இருக்கும் போது அப்பா இறந்துட்டாங்க, அன்னையிலேருந்து எனக்கு ஜுரம் அப்படின்னாங்க. அவங்க அப்பாவுக்கு ஒன்று எண்பது வயசு ஆ ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. எண்பது வயசானா என்ன, தொண்ணூறு வயசானா என்னங்க, அப்பா அப்பா தானே நம்மளுக்கு. என்ன வயசானாலும் அப்பா அம்மாங்கிறது அது ஒரு தனி ரிலேஷன் தான். அதனால தான் எனக்கு அவங்க கமெண்ட்டை படிக்கும் போது என்ன, நீங்களும் எனக்கு அப்போ கண்ணீர் வருதுன்னு சொன்னப்போ நீங்களும் எனக்கு ஒரு பொண்ணு தான் நாங்கள். எனக்கு ஐம்பத்தாறு வயசுன்னு, அவங்க அடுத்தது எழுபத்தாறு வயசு அப்படின்னாங்க. ஆமாம்மா நீங்கள் எனக்கு அம்மா தான் அப்படின்னு. இன்ன வரைக்கும் அவங்க முகம் தெரியாது, ஆனால் இன்னொரு அம்மாங்க எனக்கு.